ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். Karpathuias இருந்து நூறு நாள் நூறு டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து நாள் இன்னையோட, அதாவது பிப்ரவரி அஞ்சாம் தேதியோட ஐந்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்னாம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணோமா. ஸோ அது வந்து பிப்ரவரி ஒன்று வந்து ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்தோம். ஓகே, அதுக்கடுத்து திருப்பி ஒரு எழுபத்தஞ்சு எண்பது, அப்புறம் வந்து நூ நூறு கொஸ்டின்ஸ் எல்லாம் போயிருக்கு. நூத்தி அஞ்சு கொஸ்டின் பார்த்தோம். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்தோம். இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மைல்கல் நூத்தி இருபது கேள்விகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா அவ்வளவுதான் நாங்கள் குறிச்சு வச்சிட்டோம். இப்போ புக்ல வந்து ஒன்று ஒன்றா குறிச்சு வைக்கும் போது நூத்தி இருபது கேள்விகள் வர்ற மாதிரி இருக்கு. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஆமாப்பா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸ்கூல் புக்கே வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வேணாம். என்கிட்ட கேட்டா பொது அறிவுக்கு தமிழுக்கு ஸ்கூல் கண்டிப்பா படிக்கணும். படிக்காம தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம். இப்ப புது நியூ சிலபஸ்ல ஆனா வந்து ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் படிக்காதீங்கன்னு சொல்லி இப்ப உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது, சார் நீங்களா சார் சொல்றீங்க ஸ்கூல் புக் தான் உங்களுக்கு கண்ணு மாதிரி, ஸ்கூல் புக் தான் தெய்வம், அதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி படிக்காதீங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது என்னுடைய பழைய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது. ஆமாப்பா, இதுக்கு முன்னாடி Karpathuias-ல இருந்து நான் குபேந்திரன் வந்து சொல்லிட்டு இருந்தேன், ஸ்கூல் புக் தான் படிக்கணும், ஸ்கூல் புக்ல இருந்து தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பயும் நான் என்ன சொல்றேன், ஸ்கூல் புக் நீங்க படிக்காதீங்க, நான் படிக்கிறேன். ஸ்கூல் புக்ல இருந்து அப்படியே அந்த ஜூஸ் மாதிரி எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸ்கூல் புக் இருக்குல்ல, அப்படியே ஜூஸ் மாதிரி எடுத்து ஸ்கூல் புக்ல இந்த ஒரு தலைப்பு இருக்கு. இப்ப இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அதனுடைய அதாவது லொகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல வந்து பாத்தீங்கன்னா புவியியல்ல ஃபர்ஸ்ட் லெசன் இருக்குன்னா அந்த லொகேஷன் அப்படிங்கிற பார்ட்ல இருந்து ஒரு எட்டு கேள்வி கேட்க முடியும். ஒரு பேராவில இருந்து எட்டு கேள்வி கேட்க முடியும்னா அந்த எட்டு கேள்வியுமே நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அந்த எட்டு ஒரு பேரா இருக்கு. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப என் கையில வந்து ஸ்கூல் புக் வந்து பிடிஎஃபா தான் இப்ப வச்சிருக்கேன். என் கையில மோஸ்ட்லி ஒரு புக் இருக்கு, தான் நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது, இந்த புக்கு தான் வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி படிக்கிற ஹிஸ்டரி. இந்த புக் இருக்கு, ஸ்பெக்ட்ரம் புக்கு, ஒரு பேரா இருக்கு. இந்த ஒரு பேராவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்க முடியுமா? அந்த அஞ்சு கொஸ்டின் நான் எடுத்து கொடுத்துடுறேன். அப்ப அந்த பேரா படிப்பீங்களா கொஸ்டின் படிப்பீங்களா? இதுதான் என்னோட கேள்வி. ஒரு ஒரு ஸ்கூல் புக்கு, அதுல ஃபர்ஸ்ட் இது இருக்கு, பேரா இருக்கு, ஒரு பக்தி இருக்கு. அந்த பக்தியில இருந்து ஒரு பத்து கேள்வி கேட்க முடியும்னா பத்து கேள்வியுமே நான் உங்களுக்கு கேட்டுட்டேன். விடைகளோட வந்து பாத்தீங்கன்னா நான் விடை சொல்றேன், வீடியோல சொல்றேன். பிடிஎஃபா வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் அப்படியே நான் கொடுத்துட்டேன்.
கொஸ்டின் பிடிஎஃப் வந்து நான் கொடுக்குறேன். அப்ப என்ன பண்ணுவீங்க? பிடிஎஃப் படிப்பீங்களா இல்ல அந்த கொஸ்டின் புக் படிப்பீங்களா? கொஸ்டின் பிடிஎஃப் படிப்பீங்களா இல்ல புக்கை போய் படிப்பீங்களா? சொல்லுங்க. என்னைய மட்டுமே ஃபாலோ பண்ண, Karpathuias மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஈஸியா உங்களுக்கே புரிஞ்சிடும். சார் நீங்க வந்து தான் படிக்கணும்னு சொல்லுவீங்க, அதுவும் line by line inch by inch படிங்க. ஜிஎஸ்கே எப்படி தமிழ் படிப்பீங்களோ அந்த மாதிரி ஜிஎஸ்கே படி படிங்கன்னு சொல்லுவீங்க. அதுவும் குறிப்பா இப்ப பாலிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டி கண்டிப்பா படிக்கணும். லெவன்த்ல இருந்து ஒரு மூணு இல்லைன்னா நாலு டாபிக் கண்டிப்பா படிக்கணும். ஆஹ் டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பாலிட்டி கண்டிப்பா படிக்கணும். படிச்சாலே பாலிட்டி வந்து ஆல்மோஸ்ட் வந்துரும்னு சொல்லுவீங்களே, இப்ப என்ன சார்னு கேட்டா, ஆமாப்பா டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து லெசன் ஒண்ணுல இருந்து கடைசி லெசன் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு லைன் விடாம நான் உங்களுக்கு கேள்வி தொகுத்து கொடுக்குறேன். அந்த ஒரு புக்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கேள்வி வரும்னா ஆயிரம் கேள்வி நான் எடுத்து கொடுத்துடுறேன், அதை படிங்க, புரிஞ்சிருச்சு. புரியுதா உங்களுக்கு? ஒரு பேராவில இருந்து இந்த பேரா வந்து இருக்கு, அந்த பேராவுல இதை தாண்டி கேள்வியே கேட்க முடியாது. tnpsc இதை தாண்டி கேள்வியே கேட்க முடியாது. அப்படியே அந்த கேள்வி அந்த அந்த பக்தியை அப்படியே ஜூஸ் மாதிரி பிழிச்சு ஒரு கொஸ்டினா நாலு ஆப்ஷனோட நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்களே சொல்லுங்க, இதுக்கு பதில் நீங்களே சொல்லுங்க. புக்கு படிப்பீங்களா இல்ல கொஸ்டின் பிடிஎஃப் படிப்பீங்களா? நீங்களே பதில் சொல்லுங்க, ரைட்டா? சோ அவ்வளவுதான், சிம்பிள். இப்ப நான் என்கிட்ட கேட்டா நான் வந்து கொஸ்டின் பிடிஎஃப் படிச்சிடுறேன், புக்கை வந்து அவ்வளோ இது படிச்சுட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவேன். இல்லையா நான் புக்கு படிச்சிடுறேன். ஏன்னா ரெண்டுமே ஒண்ணுதான். பேரால இருந்து நீங்க வந்து பத்து கேள்வி கேட்க போறீங்க, பத்து கேள்வி நான் படிக்கிறதுக்கு அந்த புக்ல இருக்க அந்த பேரா படிச்சிருவேனே, ரைட்டு. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பான்னு உங்களுக்கு தெரியாது. tnpsc அந்த பேராவில இருந்து இதுதான் கேள்வி, நாலு ஆப்ஷன். நீங்க ஒரு கேள்வி கேட்டுட்டு ஆஹ் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டா ஈஸியா சொல்லிடுவீங்க. ஆனா நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி ட்ரிக்கியா ஆப்ஷன் கொடுத்தா தப்பு பண்ணுவீங்க. நூத்துல பத்து பேரு தான் ஆன்சர் கரெக்டா சொல்லுவான், அந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா ஆப்ஷனை ட்ரிக் பண்ணி விட்டா, ஓகேங்களா? ஸோ அப்ப நல்லா சொல்லக்கூடிய ஆன்சரே தப்பு ஆகும். எப்போ அப்படின்னு கேட்டா ஆப்ஷனோட பார்க்கும்போது. நான் உங்களுக்கு ஒரு நூத்தி இருபது கேள்விகள் ஆப்ஷனோடவே கொடுக்குறேன். இது வரைக்கும் அதான பண்ணிட்டு இருந்தேன், இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா வித் ஆப்ஷனோட உங்களுக்கு வந்து வரப்போகுது, ரைட்டா? ஸோ அதனாலதான் சொல்றேன், புக்கு படிக்காதீங்கப்பா, நான் கொடுக்குற பிடிஎஃப் மட்டும் படிங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய hundred days hundred batch hundred G K topic பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க. நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணுங்க. நாளைக்கு வந்து பிடிஎஃப் கொஸ்டின் பிடிஎஃப் ஃப்ரீயா தான் கொடுக்க போறேன், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். உங்ககிட்ட க என்ன சொல்ல பைசான்னு எதுவும் வாங்க போறோம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வீடியோ மட்டும் பாருங்க, அந்த வீடியோல ஆன்சர் வரப்போகுது. ஆன்சர் பார்க்க கஷ்டமா இருக்கு, வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தா போகுது. ஏன்னா நூறு நூறு கேள்விகள் வீடியோ எப்படியும் ஒரு மணி நேரம் ஆயிரும். நான் சும்மா வாசிச்சு விட்டாலே ஒரு மணி நேரம் ஆகும். ஏன்னா அங்கங்க நான் எக்ஸ்பிளனேஷன் வேற கொடுப்பேன். ஸோ அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லையா? நான் நான் தான் தலைப்பே கொடுத்துருப்பேன், ஒன்பதாம் வகுப்பு மூணாவது லெசன் அப்படின்னு சொல்லி கொடுக்க போறேன் நாளைக்கு கிளாஸ்ல. ஓகே, இது வரைக்கும் அப்படிதான் வந்துருச்சு. ஆறாம் வகுப்பு ஏழு எட்டு ஒன்பது வரைக்கும் நம்ம பாக்குறோம். நாளைக்கு வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம். ஸோ இப்போ நைன்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் லெசன் அப்படின்னு சொல்லும் போது அதுதான் உங்க கையில புக் இருக்கும்ல. நான் கொடுத்த கொஸ்டின் பிடிஎஃப் எடுத்துக்கோங்க, உங்க கையில இருக்கக்கூடிய புக் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இருந்த ஹார்ட் காப்பி புக்கெல்லாம் நான் உங்ககிட்ட ஒரு சில ஸ்டூடெண்ட்ட நான் கொடுத்துட்டேன், ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அப்பார்ட் ஃப்ரம் that நிறைய பேர் கையில புக் வச்சிருப்பீங்க, இல்ல பிடிஎஃப் வச்சிருப்பீங்க. ஓகே, ஸோ நான் கொடுத்த கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க, புக்கை பிடிஎஃப் ஆவோ இல்ல ஹார்ட் காப்பியோ எடுத்துக்கோங்க. நீங்களே கொஸ்டினுக்கு ஆன்சர் எங்க இருக்குன்னு தேடி தேடி பாருங்க, முடிஞ்சிருச்சு. இது ஒரு வழி. அப்படி இல்லை சார் நீங்களே ஆன்சர் கொடுத்துருங்கன்னு சொன்னா பிடிஎஃபா கொடுக்க முடியாது, வீடியோவா கொடுக்குறேன். ஓகேங்களா? வீடியோ பாருங்க ஃபுல்லா, கையில பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு இங்க பாட்டுக்கு நான் வந்து வீடியோ சொல்ல சொல்ல மொபைல்லையோ மொபைல்ல பாருங்க, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேப் எடுத்துக்கோங்க, இல்ல லேப்டாப், அம்மா லேப்டாப் எடுத்துக்கோங்க. அந்த லேப்டாப்ல பாத்துக்கிட்டே வந்து ஆஹ் ஒன்னாவது கேள்வியா மூணாவது ஆப்ஷன் அப்படி போட்டே வாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல என்ன வேணும்? ரைட்டா? அவ்வளவுதான். இது இதை தாண்டி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. ரைட்? இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த பேட்ச்ல கொடுத்துட்டு இருக்கோமா அப்படின்னு கேட்டா, ஆமா, இலவசமா இவ்வளவு விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப இப்பதான் குறிச்சு முடிச்சிருக்கோம், நூத்தி இருபது கேள்விகள் குறிச்சு முடிச்சிருக்கோம். இப்ப இதுக்கப்புறம் தான் டைப் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல டைப் அடிப்போம், அதுக்கப்புறம் டைப் தமிழ்ல. ஓகேங்களா? ஸோ தமிழ்ல வந்து ஒன்னு ரெண்டு டைப் அடிப்போம், ஒன்னு ரெண்டு நீங்க நினைச்ச மாதிரி தான் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். ரைட்? அப்ப இவ்வளவு ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்குல்ல, இதுக்காக ஒரு அப்ரிசியேஷனுக்காக ஷேர் பண்ணுங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸை வந்து சொல்லுங்க, இப்படி டெலிகிராம்ல ஜாயின் பண்ண சொல்லுங்க. டெலிகிராம்ல அவ்வளோ ஃபைல்ஸ் நாங்கள் கொடுக்குறோம், யூட்டிலைஸ் பண்ணிக்க சொல்லுங்க. Karpathuias வீடியோவை பார்க்க சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. வணக்கம். நாளை நிச்சயமாக வெற்றி நாளாக. ஜெய்ஹிந்த்.